Hi dear friends, நான் தான் உங்கள் Balan Balaji. இன்றைக்கி photoshop tutorial என்ன பார்க்க போகிறோன்னா, உங்கள் வாழ்க்கையில் முக்கியமான தருணங்களில் எடுக்கப்பட்ட ஃபோட்டோஸை வச்சு ஒரு 3D film roll wallpaper எப்படி கிரியேட் பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு photoshop open பண்ணிக்கோங்க. தென் நம்மளுக்கு தேவையான ஒரு பேக்ரவுண்ட் இமேஜ் ஒன்று ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போது ஃபைலில் போய் நியூ இமேஜ் ஓப்பன் பண்ணுங்கள். நியூ இமேஜில் width 800, height 600 set பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போது இந்த பேக்ரவுண்ட் வந்து நம்மளுக்கு Black கலரில் தேவை. So Control I press பண்ணிங்கன்னா இந்த பேக்ரவுண்ட் Black கலரில் கிடச்சிரும். தென் நம்மளுக்கு லேயர் 1 நம்மளுக்கு தேவைப்படுது. So Control J press பண்ணிங்கன்னா லேயர் 1 நம்மளுக்கு கிடச்சிரும். ஓகே, இந்த லேயர் 1 நம்மளுக்கு Black கலரில் கிடச்சிருக்கு. இப்போது இந்த லேயர் 1 நம்மளுக்கு ஒயிட் கலரில் தேவை. ஸோ அகைன் Control ஐயை ப்ரெஸ் பண்ணுங்க. Control ஐயை ப்ரெஸ் பண்ணுங்க. ஓகே, ஒயிட் கலரில் கிடச்சாச்சு. இப்போ இந்த ஒயிட் கலர் லேயரை ரீசைஸ் பண்ணுங்க. Control T press பண்ணி ரீசைஸ் பண்ணுங்க. டாப் அண்ட் பாட்டம் ஈவனாக வர்ற மாதிரி ரீசைஸ் பண்ணிக்கோங்க. சேம் ரைட் அண்ட் லெஃப்டில் கொஞ்சமாக சைஸை கம்மி பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போது இந்த லேயர் 1 அப்புறம் பேக்ரவுண்டு Black colour background ரெண்டையுமே ஒரு லேயராக சேஞ்ச் பண்ணணும். ஸோ Control E press பண்ணுங்க. Control E press பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஒரு லேயராக மாறிடும். ஓகே, இப்போ இந்த ஒரு லேயராக மாறி இருக்க இமேஜை அப்படியே நம்ம ஆல்ரெடி ஓப்பன் பண்ணி வச்சுருக்கிற பேக்ரவுண்ட் இமேஜுக்கு கொண்டு வாங்க. ஓகே, கொண்டு வந்ததுக்கப்புறம் இந்த லேயர் 1 இந்த இமேஜை அப்படியே காப்பி பண்ணுங்க. Control J press பண்ணிங்கன்னா இந்த லேயரு காப்பி ஆயிரும். ஓகே, இப்போ இந்த லேயரில் அடுத்தடுத்து ஃபிலிம் வர்ற மாதிரி செட் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போது இந்த ரெண்டு லேயரையும் ஒன்றா மெர்ஜ் பண்ணுங்க. Control E press பண்ணிங்கன்னா இந்த ரெண்டு லேயரும் ஒன்றா மாறிடும். ஓகே, இப்போ ரெண்டு ஃபிலிம் நம்மளுக்கு கிடச்சிருக்கு. இன்னும் ரெண்டு ஃபிலிம் தேவை. ஸோ மறுபடி Control J press பண்ணிங்கன்னா இன்னொரு லேயர் காப்பி ஆயிரும். அதே மாதிரி இந்த ரெண்டு ஃபிலிமுக்கு அடுத்து வர்ற மாதிரி செட் பண்ணிக்கோங்க. தென் இந்த ரெண்டு லேயரையும் ஒன்றா மெர்ஜ் பண்ணிடுங்க.
இப்போது இந்த ஃபிலிம் ரோலோட டாப் அண்ட் பாட்டம் ரெண்டுலேயுமே வந்து ஸ்கொயரில் ஸ்கொயர் ஸ்கொயராக அப்படியே ஹோல்ஸ் இருக்கும். அந்த ஹோல்ஸ் நம்ம இப்போ போடணும். ஸோ ப்ரஷ் டூல் எடுத்துக்கோங்க. ப்ரஷ் டூல் நார்மலாக வந்து பேசிக்ஸ் டூல்ஸ் தான் இருக்கும். அதில் ஸ்கொயர் ப்ரஷஸ் செலக்ட் பண்ணிக்கோங்க. நம்மளுக்கு ஸ்கொயர் ப்ரஷஸில் நம்மளுக்கு தேவையான சைஸ் ஒரு 35 வச்சுக்கலாம். ஓகே, வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் இமேஜ் மேலே பார்த்தீங்கன்னா டூல் பாரில் இமேஜ் எடிட் இருக்கும் பார்த்தீங்கன்னா, அதில் இமேஜுக்கு கீழே ப்ரஷ் இருக்கும். அந்த ப்ரஷ்ல ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி கிடைக்கும். இதில் ஸ்பேஸிங்கை வந்து டிக் பண்ணிக்கோங்க. ஸ்பேஸிங்கில் நம்மளுக்கு தேவையான ஸ்பேஸ் ஒரு 150 வச்சுக்கலாம். ஓகே, 150 செட் பண்ணிக்கோங்க. செட் பண்ணிவிட்டு இங்கே கலர் வந்து ப்ரஷ் கலர் ஒயிட் வச்சுக்கோங்க. நம்ம ஹோல் எங்கே ஸ்டார்ட் பண்ணணுமோ அங்கே ப்ரஷ் டூலை வச்சு ப்ரெஸ் பண்ணுங்க. ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஷிஃப்ட் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு நம்மளுக்கு எது வரைக்கும் ஹோல்ஸ் தேவையோ அங்கே அந்த லாஸ்ட் வரைக்கும் வச்சு ப்ரெஸ் பண்ணிங்கன்னா கண்டினியூஸாக சேமாக ஹோல்ஸ் நம்மளுக்கு கிடச்சிருக்கு. ஓகே, இதே மாதிரி கீழேயும் பண்ணுங்க. ஓகே, இப்போ நம்மளுக்கு ஒரு ஃபிலிம் ரோல் கிடச்சிருக்கு. இப்போது இதில் நம்மளோட ஃபோட்டோஸ்லாம் வைக்கணும். ஸோ இந்த ஒயிட் கலர் பேக்ரவுண்ட்ஸை ஃபுல்லாக எரேஸ் பண்ணுங்கள். மேஜிக் எரேசர் டூல் எடுத்துக்கோங்க. மேஜிக் எரேசர் டூலை வச்சு இந்த ஒயிட் கலர் பேக்ரவுண்ட் ஃபுல்லாக எரேஸ் பண்ணுங்கள். ஓகே, இப்போ நம்மளுக்கு ஃபிலிம் ரோல் கிடச்சிருச்சு. இதில் நம்மளோட இமேஜஸை ஃபுல்லாக வைக்கணும். ஸோ நம்மளோட இமேஜஸை செலக்ட் பண்ணி வைங்க. ஓகே, இப்போது இந்த இமேஜஸ் இருக்கிற லேயர் ஃபுல்லாத்தையுமே வந்து ஒரு லேயராக மாற்றுங்க. எல்லா லேயரையும் செலக்ட் பண்ணிட்டு கண்ட்ரோல் இ ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அது எல்லாம் ஒரு லேயராக மாறிடும். ஓகே, இப்போது இந்த லேயர் 1 நம்ம ஃபிலிம் ரோல் ரெடி பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை இந்த ஃபோட்டோஸ் இருக்க லேயருக்கு மேலே கொண்டு வாங்க. இப்போது இந்த லேயர் 1 அப்புறம் இந்த ஃபோட்டோஸ் லேயர் இந்த ரெண்டையும் ஒன்றா மாற்றுங்க. கண்ட்ரோல் இ ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஒரு லேயராக மாறிடும். ஓகே, ஒரு ஃபிலிம் ரோல் நம்மளுக்கு கிடச்சிருக்கு.
இப்போது நம்ம இந்த ஃபிலிம் ரோலை 3Dயாக இன்னும் எப்படி சேஞ்ச் பண்ணலாம்? ஓகே, இப்போது எடிட்டில் போய் ட்ரான்ஸ்ஃபார்மில் வார்ப் செலக்ட் பண்ணிக்கோங்க. வார்ப்பு பக்கத்தில் கஸ்டம் இருக்கும் பார்த்தீங்களா, அதை ஃப்ளாகாக சேஞ்ச் பண்ணுங்கள். இப்போ ஒரு ஃப்ளாக் மாதிரி நம்மளுக்கு கிடச்சிருக்கு. இப்போது கண்ட்ரோல் டி ப்ரெஸ் பண்ணி இதை ரீசைஸ் பண்ணுங்கள். கண்ட்ரோல் டி ப்ரெஸ் பண்ணிவிட்டு கண்ட்ரோலை ப்ரெஸ் பண்ணிவிட்டு இந்த கார்னரை சிறுசாக்குங்க. அதே மாதிரி இந்த சைடு கண்ட்ரோலை பிடிச்சிட்டு ரீசைஸ் பண்ணுங்க. ஓகே, நம்மளுக்கு இப்போது 3Dயில் ஒரு ஃபிலிம் ரோல் கிடச்சிருக்கு. இப்போ இதுக்கு ஒரு நிழல் வைப்போம், ஷேடோ. லேயர், நியூ லேயர் ஒன்று க்ரியேட் பண்ணிக்கோங்க. ஓகே, தென் ப்ரஷ் டூல் எடுத்துக்கோங்க. ப்ரஷ் கலர் வந்து பிளாக் கலரில் வச்சுக்கோங்க. ப்ரஷ் டூலில் பேசிக் ப்ரஷஸ் எடுத்துக்கோங்க. பேசிக் ப்ரஷில் நம்மளுக்கு தேவையான சைஸ் ஒரு 300 வச்சுக்கலாம். 300 வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு இந்த ஃபிலிம் ரோல் மேலேயே ஒரு லைன் போடுங்க, ஃபிலிம் ரோலோட லென்த் சைஸ்க்கு. ஓகே, லைன் போட்டாச்சு. இப்போது இந்த ப்ரெஸ் பண்ண ஷேடோவை ரீசைஸ் பண்ணுங்கள். கண்ட்ரோல் டி ப்ரெஸ் பண்ணி ரீசைஸ் பண்ணுங்கள். ஓகே, ரீசைஸ் பண்ணி இந்த ஃபிலிம் ரோலுக்கு கீழே வர்ற மாதிரி ஷேடோவை செட் பண்ணுங்கள். செட் பண்ணிவிட்டு இந்த ஷேடோவை அட்ஜஸ்ட் பண்ணுங்கள். ஓகே, இப்போ இந்த ஷேடோ இருக்கிற லேயரை ஃபோட்டோஸ் லேயருக்கு கீழே கொண்டு வாங்க. ஓகே, இப்போது 3D film wallpaper ready ஆயிருச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வேற ஒரு நல்ல டுட்டோரியலில் உங்களை சந்திக்க வரேன். அது வரைக்கும் உங்கள்கிட்ட இருந்து டாட்டா சொல்லி விடைபெறது உங்கள் Balan Balaji. Tata, பாய்.